சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் ரோகிணி வந்து நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கத்த அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் விஜயா வந்து கேட்குற மாதிரி இல்லை. அப்புறம் அண்ணாமலை கிட்ட வந்து மாமா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன், நீங்களாவது புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல வராங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க விஜயா கிட்ட, நீ கொஞ்சம் புரிஞ்சுக்க, அவ என்ன சொல்ல வரான்னு தான் கேளேன் அப்படின்ட்டு. ஆனால் விஜயா வந்து எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. மனோஜ் கிட்டையும் போய் ரோகிணி கெஞ்சுறாங்க. ஆனால் மனோஜ் வந்து எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாரு. நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போடித அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரோகிணி வந்து நான் எதுக்கு வெளியே போகணும், நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே விஜயாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. அடித்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. ஆனால் மனோஜ் வந்து எதுவுமே சொல்லாமல் நிற்கிறது வந்து ரோகிணிக்கு வந்து கடுப்பாக இருக்குது. இவனும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜே பார்த்துட்டு இருக்காங்க. மீனா வந்து அத்தை ஏன் அத்தை இப்படி பண்ணுறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கூப்பிட போகிறாங்க. நீ உள்ளே போறியா இல்லை நீனும் அவ கூட போறியா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்க உள்ளே போயிடுறாங்க. கதவை வந்து சாத்திடுறாங்க. நேராக வித்யா வீட்டுக்கு வராங்க ரோகிணி. இவ்வளோ நடந்து போச்சுடி அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. உடனே வித்யா வந்து சரி உன் புருஷனும் உன்னை கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு கஷ்டமாக தானே இருக்கும், கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜை வந்து ஏன் வலிக்கு வலிய வைக்கிறது எனக்கு எப்படின்னு தெரியும், நான் இனிமேல் அந்த வீட்டில் தான் போய் வாழ்வேன், இது வந்து நானாக விரும்பி ஏற்றுக்கிட்ட வாழ்க்கை, அதனால நான் இனிமேல் அங்கே போய் தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சபதம் எடுக்கிறாங்க. அடுத்த சீனில் முத்து மீனாவும் வீட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் வராங்க, தண்ணி குடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வராங்க, தண்ணி குடிக்கிறாங்க, இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. என்னாச்சுன்னு சொல்லி அண்ணாமலை வந்து கேட்குறாரு. நீனாவது போய் ரோஹிணியை போய் கூட்டிகிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் வந்து இல்லை அம்மா போய் அவளை கூட்டிகிட்டு வான்னு சொன்னால் தான் நான் போய் கூட்டிகிட்டு வருவேன், அம்மா செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் யாரும் இதில் தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லிடுறாரு. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.